பிரான்சில் இளங்கலை பரீட்சையில் சாதனை படைத்த 9 வயது சிறுமி வரலாற்று சாதனை. பிரான்சில் இளங்கலை பட்டத்திற்கான பரீட்சையில் 9 வயது சிறுமி எழுதி சாதனை படைத்துள்ளார். பிரான்சில் வரலாற்றில் முதன்முறையாக 9 வயதுடைய ஒருவர் இளங்கலை பட்டம் பரீட்சை எழுதிய முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். நேற்று இடம்பெற்ற பரீட்சையில் ஸ்ட்ராஸ்பூர் நகரைச் சேர்ந்த குறித்த சிறுமி பங்கேற்றிருந்தார். 2024ஆம் ஆண்டுக்கான இந்த இளங்கலை பட்டத்திற்காக 7,28,164 பேர் பரீட்சை எழுதியிருந்தனர். இதில் அதிக வயதுடையவராக 76 வயதுடைய ஒருவர் பரீட்சை எழுதியிருந்தார். பிரான்சில் இதற்கு முன்னதாக 12 மற்றும் 13 வயதுகளை உடைய சிறுவர்கள் இளங்கலை பரீட்சை எழுதியிருந்த நிலையில் இவ்வருடம் முதன் முதலாக 9 வயதுடைய சிறுமி பரீட்சை எழுதியிருந்தார். கணிதம் மற்றும் இயற்பியல், வேதியியல் போன்ற கடினமான பாடங்களை தெரிவு செய்து அவர் பரீட்சைக்கு முகம் கொடுத்திருந்தார். இந்த மாணவி சிறந்த முறையில் பரீட்சையில் சித்தியடைய வேண்டும் என பலரும் எதிர்பார்த்துள்ளனர். பரீட்சையில் சித்தியடைந்தால் உயர்கல்வியில் இணைய அனுமதிப்பது தொடர்பில் முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்படும் என குறிப்பிடப்படுகிறது. அவர் தனது இளங்கலை பட்டம் பெற்றால் 9 வயதுடைய சிறுமி அனைத்து அமர்வுகளையும் சேர்த்து பிரான்சில் இளைய இளங்கலை பட்டதாரி என்ற பெருமைக்கு உரியவராவார். இதேவேளை இம்முறை பரீட்சைக்கு 76 வயதுடையவர் ஒருவரும் விண்ணப்பித்து தகுதி பெற்று கல்விக்கு வயது தடையில்லை என்பதனை நிரூபித்துள்ளார்.